மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாயன் மயனை தொடர்ந்து பார்க்கின்ற, இந்த மாதபலனை தொடர்ந்து பார்க்கின்ற, இந்த சோழி பிரசனத்தை தொடர்ந்து பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில நரசிம்மர் பெருமானும் என் விஷ்ணு மாயனும் எப்பவும் துணையா இருப்பாங்க. அந்த வகையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய கடைசி மாதமாக இருப்பதோடு எதிர்காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைகின்றது. இது எவ்வாறு இருக்கும்? ஒரு கிரகத்தினுடைய இயல்பை மட்டுமல்ல, மற்ற கிரகத்தினுடைய இருப்பையும் பார்க்கணும். அந்த வகையில குரு பகவான், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமானார். மிதுனத்திலிருந்து கடகம் வந்தால் திரும்ப கடகத்திலிருந்து மிதுனமே சென்று விட்டார். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். அதாவது பார்த்தீங்கன்னா மீனம் இருந்து கும்பம் வந்தார், கும்பத்திலிருந்து திரும்பவும் மீனத்தை நோக்கி நகர்ந்து விட்டார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனியாக இருந்தவர் இப்ப பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக மாறுகின்றார். அதாவது இந்த அர்த்தாஷ்டம சனியிலிருந்து பஞ்சம சனியாக மாறி நல்ல நல்ல பாடங்களை எல்லாம், அனுபவ பாடங்களை உங்களுக்கு கற்றுத்தந்தார். பாடம் நடத்துவதில் குரு மட்டுமல்ல, இவரும் ஒரு அசுர குருவும் தான். அற்புதமான நிலைகள். என்ன கொஞ்சம் கண்டிஷனா சொல்லுவாருங்க. அதாவது தேவகுரு இயல்பா ஒரு பாடம் நடத்துவார். அசுரகுரு சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கையில் பிரம்போடு பாடங்களை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த அனுபவமே உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம சனி பஞ்சம சனியா மாறி பஞ்சம சனியிலிருந்து எத்தனையோ நல்லவன் பகைவனாக மாறுவதும் பகைவன் நண்பனாக மாறுவதும் ஒரு சூழ்நிலையை அனுபவித்தீர்கள். யாரை எப்படி நம்புவது, யாரை எங்கு வைப்பது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் ஒரு பாடமாக நடத்தினார். அந்த வகையில பார்க்கும் போது விருச்சிக ராசி வந்து டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நாலு, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அனுஷம், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கேட்டை. விருச்சிக ராசி அன்பர்களை, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நான்கு கிரகங்கள் அற்புதமான ஒரு யோக பலனை தந்தார்கள். யோக பலனை தந்து நகர்ந்து விட்டார்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. பொறுமையாக இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். பதட்டமும் உணர்ச்சி வசப்படுதலும் இந்த காலகட்டத்துல வேண்டவே வேண்டாம். எளிதில் உணர்ச்சி வசப்படுவதன் மூலம் அது நல்லதா இருந்தாலும் கூட சில பாதிப்புகளை தந்துவிடும், சில பிரச்சனைகளை நோக்கி நம்மை நகர்த்திவிடும். கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரத்தில் ஆரோக்கியத்தும் திருப்திகரமாக இருக்கும். இதுவரை உடல் ரீதியா சில பாதிப்புகளை சந்தித்து வந்தவங்களுக்கெல்லாம் ஆரோக்கியம் திருப்திகரமாக ஒரு அமை. அதே நேரத்துல மருத்துவம் சார்ந்த விரைய செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில அந்த விரைய செலவே இல்லாத ஒரு நிலை ஏற்படும். அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா வரவை விட செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட அந்த கொஞ்சம் அந்த செலவையும் மட்டுப்படுத்துகின்ற ஒரு தன்மையை குரு பகவான் தருவார். எதிர்பாராத இடங்களில் இருந்து தக்க தருணத்தில் உதவி கிடைக்கும். அந்த உதவியை களத்திரகாரகன் சுக்கிரன் செய்வார், கவலையே பட வேண்டாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல யோக பலனை தரக்கூடிய, இதுவரை ராகுவினால எந்த பலனையும் எதிர்பாராமல் எந்த பலனையும் பெற முடியாத ஒரு சூழ்நிலையை தத்தளித்த உங்க வாழ்க்கையில நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளை, நல்ல பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணத்தையும் அவரே தரப்போகின்றார் இந்த மாதம். அதே நேரம் கவனமாக இருந்து ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவீர்களானால் வருகின்ற நற்பலனை தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமும் அமையும். கணவன் மனைவி அந்யோன்யம் பாதிக்கப்படும். காரணம் என்னன்னா இந்த காலகட்டத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த கணவன் மனைவி உறவை பொறுத்தவரை சற்று கவனமாக இருப்பதைத்தான் அவர் எச்சரிக்கின்றார். கணவன் மனைவிக்குள்ள சில கோபதாபங்கள் வரத்தான் செய்யும். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் விட்டுக் கொடுப்பதன் மூலம், அனுசரித்து போவதன் மூலம், எதிர்கால நலனை மனத்தில் நினைப்பதன் மூலம் இந்த நிலையிலிருந்து மாறிவிடலாம். எந்த கஷ்டம் வந்தாலும் சரிங்க. பாத்தீங்கன்னா நளன் தமயந்தி வாழ்க்கையில் அந்த கணவன் உறவு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது. ஹரிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வேதனைகளை அனுபவித்தார். எத்தனையோ துன்பங்களும் துயர்களும் வந்தாலும் கூட அந்த கணவன் மனைவி உறவு பலம் இறுதியில் வெற்றியை தந்தது, இழந்ததை திரும்ப பெற்றது. அதை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி உறவு கவனமா இருக்கணும். அதே நாள ஒரு நல்ல திருமண யோகம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒருவரால் எதிர்பாராத பிரச்சனையை சந்திக்க நேரிடும், கவனமாக. அது யார் என்பது அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு. ஒருவரால் ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்க சந்திக்க நேரிடும் என்பதைத்தான் சோழி பிரச்சனை. அது யார், எப்படி, உறவா, சொந்தமா, நட்பா, தொழில் ரீதியாகவா என்பதெல்லாம் நீங்கள் அதனாலதான் சொன்ன கவனமா இருங்க. இந்த மாதம் முழுவதுமே விருச்சிக ராசியை பொறுத்தவரை கவனமாக இருந்து விட்டாலே போதும். வீண் பழியெல்லாம் வர வாய்ப்பு இருக்கின்றது. அரசு துறையில, பொதுத்துறையில, தொழில் சொந்தமா செஞ்சாலும் கூட வீண் பழிகள் வர இருப்பதனால கவனமாக, நிதானமாக இந்த மாதம் முழுவதும் என்னுடைய அனுபவத்துல விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் கவனமாக நிதானமாக, சொல்வதற்கு கசப்பாக இருந்தாலும் கசப்பாக இருந்தாலும் மருந்து உடல் நலனுக்கு நல்லது தானே. ஒரு நெருப்பு ஒரு தீபம் தொட்டால் சுடும் என்கின்றோம். இல்ல நான் தொட்டு பார்ப்பேன் என்பதை பற்றி அவருக்கெல்லாம் நான் இதை சொல்லவில்லை. வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையோடு நகர்வதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த ஒரு மாதம் நீங்கள் சரியாக அமைந்து விட்டாலே, நிதானமாக இருந்து விட்டாலே, பொறுமையாக இருந்து விட்டாலே, ஒரு முறை இருமுறை யோசித்து செயல்பட்டாலே போதும். அதே நேரம் எதிலும் ஒரு நல்ல துணிவும் தைரியமும் பிறக்கும். இது ஒண்ணுதான் நான் இறுதியில சொல்ல போறேன். எதிலுமே ஒரு நல்ல துணிவும் தைரியமும் பிறக்கும். அந்த தைரியத்தையும் துணிவையும் தரக்கூடியவன் யாருன்னு பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். அந்த வகையில இந்த மாதத்தை பொறுத்தவரை கவனம் நிதானமா இருங்கள். அதே நேரம் தெய்வ பலம் தேவை அவசியம். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சரணம் அகம் பிரபத்தையே என்பதை போல இறைவன் திருப்பாதத்தை சரணடைந்து விடுங்கள். இந்த டிசம்பர் மாதத்திலே கார்த்திகை மாதம் வருகிறது. இந்த கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை தீபம், முடிந்தால் திருவண்ணாமலை சென்று ஈசனை வழிபாடு செய்யுங்கள். முடியாவிட்டால் வீட்டிலேயே அகல் விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இப்படிப்பட்ட ஒரு வீண் பழிபாவங்கள் தேவையில்லாமல் நம்மை நோக்கி வருகின்ற ஒரு சூழ்நிலையில எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தையும் இறைவனே அமைத்து தருகின்றார். கார்த்திகை மாதம் கண் திறக்குப்பார் என்று சொல்வார்கள். யாரு? நரசிம்மர். எந்த நரசிம்மர்? சோளிங்கரில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கார்த்திகை மாதம் கண் திறந்து தன்னை நம்பி வருகின்ற அடியாருடைய பிரச்சனைகளிலிருந்து ஒரு பாதுகாப்பாக இருப்பார்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு முறை அவசியம் நீங்க திரு நீங்க சோளிங்கர் சென்று நரசிம்மருடைய பாதத்தை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. செல்லும் பொழுது துளசி மாலையோ தாமரை பூக்களையோ கொண்டு அங்கு தாயாருக்கும் நரசிம்மருக்கும் கொடுப்பீர்களானால் அற்புதமான யோக பலன்களை தருவதோடு நற்பலனை தருவதோடு கெடுபலன் இல்லாமல் காத்து விடுவார். அதே நேரம் நீங்க முக்கியமா செய்ய வேண்டியது திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி உள்ள நல்லெண்ணெயை ஏற்றி அந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். இந்த தேங்காயில நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது பாத்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை தரும். இந்த காலகட்டத்துல உங்களை காக்கக்கூடியவர், இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடியவர், இந்த காலத்துல உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரே ஒருத்தர் தான் சனி பகவான். காரணம் என்னன்னா சோழி பிரசனம், அதைத்தான் சொல்ல வேண்டியது. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்குமே பஞ்சம சனி அர்த்தாசிரம சனியாக மாறுகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சாட்சிக்காரன் காலில் விழுந்த விட சண்டைக்காரன் காலில் விழுவது சிறப்பு என்பதை போல திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயத்துல அந்த தேங்காய் பரிகாரம் செய்து பாருங்கள். இந்த கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு தருணத்தை சனி பகவான் உங்களுக்கு தருவார்.